السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையான ரமதான் மாதத்தின் 16ஆம் தினமான இன்று ஓதப்பட்ட பாடங்கள் சூரத்துல் நம்லு, அதைத் தொடர்ந்து சூரத்துல் கசஸ் இரண்டும் முழுமையாக ஓதப்பட்டு, அதை தொடர்ந்து சூரத்துல் அன்கபூத்தினுடைய ஒரு பகுதியும் இன்று ஓதப்பட்டிருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை நமக்கு சோதனையாக தந்திருக்கிறான். அந்த சோதனை என்பது சிலவற்றை தந்தும் சோதிப்பான், நம்மை விட்டு நீக்கியும் சோதிப்பான், கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். வனபுலூக்கும் விஷர்ரி வல் கைரி ஃபித்னா என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். நலவுகளை தந்தும் சோதிப்பான், தீயவற்றை கொடுத்தும் சோதிப்பான். இது அல்லாஹ்வினுடைய நியதியில் உள்ளது. அப்படி அவன் கொடுக்கக்கூடியவைகளில் அவைகளை சோதனை என்று உணர்ந்து அதை ஒரு மனிதன் சரியான முறையில் கையாளும் பொழுது அவன் வெற்றி பெறுகிறான். அதற்கு மாற்றமாக அல்லாஹ் கொடுத்து சோதிக்கக்கூடிய நேரத்தில் அதை சோதனை என்று கருதாமல் அதை தனக்கு கிடைத்த மிகப்பெரிய செல்வாக்கு, அது நமக்கு கிடைத்த நல்ல நிலை என்று மனிதன் அல்லாஹ்வை குறித்து விளங்காமல் இருக்கும் பொழுது அதனால் அவன் பாதிப்புக்குள்ளாகிறான். கண்ணியமான பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட செய்திகளில் சூரத்துல் கசஸ் அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. சூரத்துல் கசஸ் என்ற சூராவின் துவக்கமும், கசஸ் என்றாலே அதற்கு வரலாறுகள் என்று பொருள். இந்த சூரா முழுமையாக வரலாறுகளை அதிகம் பேசக்கூடிய சூறாவாக இருப்பதால் இதற்கு சூரத்துல் கசஸ் என்று பெயர். இதனுடைய துவக்கத்திலே அல்லாஹ் ஒருவனுக்கு பதவியை கொடுத்தான். ஆனால் அந்த பதவியை சரியாக பயன்படுத்தாமல் பதவி மோகத்தில் அவன் திரிந்ததால் அவன் நாசமாக போய் அழிக்கப்பட்ட செய்தி இந்த சூறாவின் துவக்கத்தை பேசும். இந்த சூறாவின் நிறைவு பகுதி ஒருவனுக்கு அல்லாஹ் பணத்தை, பொருளை அள்ளி கொடுத்தான், அதை கொண்டு அவன் மமதை அடித்துக் கொண்டு திரிந்ததால் அவன் அழிந்த செய்தியை பேசும். பண ஆசையும் பதவி ஆசையும் மிக மோசமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பண ஆசையும் பதவி ஆசையும் ஒரு ஆட்டு மந்தைக்குள் சென்ற இரண்டு ஓநாய்களைப் போல என்பார்கள். ஒரு ஆட்டு மந்தை, அதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு ஓநாய் சென்று விட்டால் அந்த ஆடுகள் என்ன செய்ய முடியும்?
அதே போல அந்த ஆட்டிற்கு அந்த ஓநாய்களால் என்ன நிலைமை ஏற்படுமோ அதை விட மோசமான நிலை பதவி ஆசை உடையவனுக்கும் பண ஆசை உள்ளவனுக்கும் பதவி ஆசை உடையவனுக்கும் ஏற்படும் என்கிறார்கள் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த மோகங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானார். கண்ணியமான பெருமக்களே, அப்படி பதவி ஆசையால் மிகவும் ஆடி திரிந்தவன் தான் ஃபிரௌன். ஆடி திரிந்தான், அட்டகாசம் செய்தான், தன்னை விட்டால் ஆள் இல்லை என்ற மமதையில் இருந்தான். பதவி மோகம் அவனுக்கு தலைக்கு மேல் ஏறியது. ஆனால் அல்லாஹ் கொடுத்து ஒரு நேரம் வரும்பொழுது அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கினான். வஸ்தக்பர ஹுவ வஜுனூதுஹு ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி என்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவனும் அவனுடைய படைகளும் பூமியில் பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். நடந்தது என்ன? ஃபஅகத்னாஹு வஜுனூதஹு, அவனையும் அவனது கூட்டத்தையும் நாம் பிடித்தோம், மூழ்கடிக்கச் செய்தோம். ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தான், ஒன்றும் இல்லாமல் ஆகிவிட்டான். இந்த நீர் என் கால் ஓடுகிறது என்று சொன்னவன் அவன் நீரிலேயே மூழ்கடிக்கப்பட்டு அழிந்தான். கண்ணியமான பெருமக்களே, அவனுடைய வரலாற்றை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சூராவின் துவக்கத்தில் அவனுடைய செய்திகள் பேசப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த சூராவின் நிறைவில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வந்த இன்னொரு பெரிய வம்பன் அவன்தான் காரூன். அவன்தான் காரூன். அவனுடைய செய்தி சொல்லப்படுகிறது. இன்ன காரூன கான மின் கௌமி மூசா. இந்த காரூன் என்பவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை சார்ந்தவனாக இருந்தான். முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறிய தந்தையினுடைய மகன் என்று எழுதுகிறார்கள். சகோதரர் முறை வருது. அப்படிப்பட்ட நெருக்கமான குடும்பத்தை சார்ந்தவனாகவும் இருந்தான். ஃபபகா அலைஹிம், ஆனால் அத்துமீறி கொண்டு அடாவடித்தனங்களை செய்து கொண்டிருந்தான். அவனை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், வஆதைனாஹு மினல் குனூஸி மா இன்ன மஃபாத்திஹஹு லதனூஉ பில் உஸ்பதி உலில் குவா. அவனுக்கு நிறைய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு செல்வம்? அதனுடைய கசானாக்களுடைய சாவிகளை பல பலமானவைகள் சுமந்து செல்லும். முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், 60 ஒட்டகங்கள் அல்லது 70 ஒட்டகங்கள் அவனுடைய கசானாவின் சாவியை மட்டும் சுமந்து செல்லுமா. ஹசானாக்கள் இருக்கக்கூடிய அந்த சாவியை மட்டும் 60 அல்லது 70 ஒட்டகங்கள் சுமந்து செல்லும் என்று எழுதுகிறார்கள். அவ்வளவு செல்வத்தை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தான். ஆனால் அந்த செல்வத்தை கொண்டு அவன் மமதை அடித்துக் கொண்டு திரிந்தான். தன்னால் தான் எல்லாம் முடியும், தன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்ற மமதையில் திரிந்தான். எனவே தான் இது கால லஹு கௌமுஹு லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். அந்த கூட்டத்தை சார்ந்த நன்மக்கள் அவனை கூட்ட அறிவுரை சொன்னாங்க, எப்பா நீ பெருமை அடிக்காதே, பெருமை அடித்து செல்லாதே, நிச்சயமாக அல்லாஹ் பெருமை அடிப்பவர்களை நேசிப்பதில்லை. வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆகிரா, அல்லாஹ் உனக்கு தந்ததை வைத்து நீ மறுமையை தேடு, அதை நல்ல முறையில் செலவழிச்சு மறுமையில நல்ல பாக்கியம் கிடைக்கணும்னு நீ நினை. வலா தன்ச நசீபக மினத் துன்யா, உலகத்தில் உனக்கு கிடைத்த நசீபை மறந்து விடாதே. வ அஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக, அல்லாஹ் உனக்கு எப்படி உபகாரம் செய்திருக்கிறான் பாரு, அல்லாஹ் உனக்கு எப்படி அள்ளி அள்ளி தந்திருக்கிறான் பாரு, அதே போல நீயும் மற்றவர்களுக்கு உபகாரமாக நடந்து கொள், பெருமை அடித்துக் கொண்டு தெரியாதே. வலா தபகில் ஃபசாத ஃபில் அர்தி, பூமியில் குழப்பத்தை உண்டாக்கி கொண்டு தெரியாதே. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்சிதீன், அல்லாஹ் ஃபசாத் செய்பவர்களை, குழப்பம் விளைவிப்பவர்களை நேசிப்பதில்லை என்று நல்ல மக்கள் அவனுக்கு உபதேசம் செஞ்சாங்க. ஆனால் அவன் திமிரிலே இருந்தான், மமதையில் இருந்தான், யாருடைய உபதேசமும் அவனுடைய செவிகளுக்குள் செல்லவில்லை. மாறாக அவன் சொன்னான், கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி. இதெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சது தெரியுமா? எனக்கு இருக்கக்கூடிய என்னுடைய இல்மால கிடைச்சது. அவனை குறித்து தஃப்சீர்ல எழுதுறாங்க, தௌராத்தை படித்திருந்தானாம் அவன். அவன் தௌராத்தை அறிந்திருந்தான். ஆனால் சாமிரியை போல இவனும் மனதிலே நிஃபாக் இருந்ததால் அவனுடைய நிலை இப்படி மாறிவிட்டது என்று எழுதுகிறார்கள். தௌராத்தை ரொம்ப நல்ல முறையில் கற்று தேர்ந்த அந்த நேரத்தில் தௌராத்தை கற்றவர்களில் ஒருவனாக அவன் இருந்தான் என்று எழுதுகிறார்கள். ஆனால் அவனுடைய நிலை, அவனுடைய பொருளாசை, பணமோகம் அவனை மயக்கிவிட்டது. எனவே சொன்னான், எனக்கு இருந்த இல்மினால இந்த செல்வத்துக்கு நான் தகுதியானவன். செல்வம் அல்லாஹ் தந்தாண்டி இல்லை, இதுக்கு நான் தகுதியானவன், என் தகுதியினாலே எனக்கு அந்த செல்வம் கிடைத்திருக்கிறது. பெருமக்கள் சொல்கிறார்கள், பொருளோ செல்வமோ நல்ல நிலையோ சுபிச்சமோ எதுவும் நமக்கு கிடைத்தால் அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். ஃபிர்அவுன் பதவி ஆசை வந்தது, பதவியில் உச்சமும் அல்லாஹ் கொடுத்தான், பதவியை கொடுத்தான். ஆனால் அவன் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல் அனரப்புக்கும் அலா, நான் தான் ரப்புன்னு சொல்லி பெருமை அடிச்சான். காரூன் அவனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான், அதற்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாமல் இன்னமா உத்தீத்துஹு அலா இல்மின் இந்தி, அது என்கிட்ட இருக்கிற இல்முனால கிடைச்சதுன்னு பெருமை அடிச்சான். அதே நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் இல்மை கொடுத்தான், அவங்களுக்கு ஆற்றலை கொடுத்தான், நல்ல வசதியை கொடுத்தான், பெரும் அரசாட்சியை கொடுத்தான். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா மின் ஃபضலி ரப்பி, ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இது என் ரப்பு தந்த அருட்கொடை. எதுக்கு தந்தான் தெரியுமா? லியப்லுவனி, என்னை சோதிப்பதற்காக அவன் தந்திருக்கிறான். அஷ்குர் அம் அக்ஃபுர் என்று ஓதப்பட்ட பாடத்தில் அதுவும் ஓதணும். நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறேனா அல்லது அவனுக்கு நன்றி கெட்டவனாக நான் இருக்கிறேனா என்பதை பார்ப்பதற்காக, சோதிப்பதற்காக எனக்கு தந்தான். இது ரப்பினுடைய அருட்கொடை என்று நன்றி செலுத்தக்கூடியவர்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். நாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல ஆக வேண்டும். நமக்கு ஒரு செல்வமோ ஒரு நல்ல நிலையோ ஏற்பட்டால் உடனே ரப்பின் பக்கம் திரும்ப வேண்டும். இது ரப்பின் அருட்கொடை என்பதை உணர வேண்டும். அப்படி உணராததால் காரூனின் நிலை படுமோசமாக ஆனது. கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி என்று அவன் மமதை அடித்துக் கொண்டிருந்தான். அவலம் யஅலம் அன்னல்லாஹ கத் அஹ்லக மின் கப்லிஹி மினல் குரூன் மன் ஹுவ அஷத்து மின்ஹு குவத்தன் வ அக்ஸரு ஜமா. அல்லாஹ் கேக்குறான், இவனை விட பலமானவங்க, இவனை விட கூட்டமானவங்க, அவங்களெல்லாம் நாம் அழிக்கவில்லையா, அவனுக்கு தெரியாதா? பெரும் பலசாலிகள் என்று சொன்னார்கள். மலையை கையால குடைஞ்சவங்களே ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டோமே, சிந்திக்க வேண்டாமா, அவன் அறிய மாட்டானா என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்கிறான். வலா யுஸ்அலு அன் துனூபிஹிமுல் முஜ்ரிமூன்.
ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபீ ஜீனதி. தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், இவன் காரூனு தன்னுடைய கூட்டத்துக்கிட்ட வெளியே வரான், மக்களிடத்தில் பெரும் தன்னுடைய அலங்காரத்தோடு வருகிறான். எழுதுகிறார்கள், உயர்தரமான ஆடையை அணிந்து கொண்டு படை பட்டாளங்களோடு அவன் வர்றான். காரூன் வர்றான். எதுக்கு? அவனுடைய ஹசானாக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்வதற்காக. அப்போ மக்கள் எல்லாம் அந்த கூட்டத்திலே நின்ற மக்கள் அதில் யுரீதூன் அல் ஹயாத்த துன்யா, உலக ஆசை உள்ள மக்கள் என்ன செஞ்சாங்க? அவனை பார்த்துட்டு சொன்னாங்களா, யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், என்ன செல்வம் இவனுக்கு, எவ்வளவு செல்வம் பெற்றிருக்கிறான், இதே போல எங்களுக்கும் கிடைக்க வேணாமா, எங்களுக்கும் இதே போல கிடைக்காதா? இன்னஹு லது ஹல்தின் அதீம், அவன் பெரிய நிலையில இருக்கிறானே. கண்ணியமான பெருமக்களே, ஒரு மனிதன் அவனுடைய நிலை என்பது பணத்தாலோ பதவியாலோ கணிக்கப்படக்கூடாது. நாம் நம்முடைய மனதில் ஒருவரை கணிக்க வேண்டுமா? யார் சிறந்தவர்? இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்ட்ட சிறந்தவர் யாருன்னா தக்வா உள்ளவர். அவரை பார்த்தா நம்ம நினைக்கணும், இவரை மாதிரி நாம ஆக வேணாமா, எவ்வளவு தக்வாதாரியான மனிதராக இருக்கிறார், இந்த ஆலிமை பாருங்க எவ்வளவு இல்முள்ளவராக இருக்கிறார், நம்முடைய பிள்ளைகளும் இதே மாதிரி ஆலிமாகணும். நம்ம எத்தனை பேர் நினைக்கிறோம்? பணக்காரனை பார்த்தா இதை மாதிரி பணக்காரன் ஆகணும், இதை மாதிரி பணக்காரன் ஆகணும், இதை மாதிரி உலக செல்வம் அவனுக்கு கிடைக்கணும், பெரிய படிப்பாளி ஆகணும் என்று நினைக்கக்கூடிய நாம் பிறந்த ஆலிம்களை பார்க்கும் பொழுது இதை போன்ற ஆலிமாக என்னுடைய பிள்ளை உருவாக வேண்டும் என்று எத்தனை பேர் நியத்து வைக்கிறோம்? இதே போன்ற தக்வாதாரியான பிள்ளையாக என்னுடைய பிள்ளை உருவாக வேண்டும் என்று எத்தனை பேர் நினைத்திருக்கிறோம்? துனியாவை வைத்து எடை போடாதீர்கள். துனியாவை வைத்து, துனியாவில் கொடுக்கப்படக்கூடியதை வைத்து எடை போடாதீர்கள். இந்த மக்கள் அப்படித்தான் எடை போட்டார்கள். யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூனுக்கு கிடைத்தது மாதிரி எங்களுக்கு கிடைக்காதா என்று நினைத்தார்கள். அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறார், அந்த நேரத்தில் இருந்த இல்மு கொடுக்கப்பட்ட மக்கள், மார்க்க ஞானம் உள்ள மக்கள் என்ன செய்வாங்க? இப்படி நினைக்கவே மாட்டாங்கிறான் அல்லாஹ். மார்க்க ஞானம் இல்லாத உலக ஆசை உள்ள மக்கள் என்ன சொன்னாங்க? காரூன மாதிரி கிடைக்க வேண்டாம், கிடைக்காதான்னு கேட்டாங்க. ஆனால் இல்மு கொடுக்கப்பட்ட மக்கள் சொன்னார்கள், வயலுக்கும் உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், என்ன சொல்றீங்க? சவாபுல்லாஹி கைருல் லிமன் ஆமன வ அமில சாலிஹா, யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவங்களுக்கு இதெல்லாம் பெருசு அல்ல, அவங்களுக்கு அல்லாஹ்ட்ட இருக்கக்கூடிய சவாபு தான் சிறந்தது, அல்லாஹ்ட்ட இருக்கக்கூடிய நன்மை தான் சிறந்தது என்று அந்த நன்மக்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த சவாப், முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க, அந்த சவாப் என்பது சுவர்க்கத்தை குறிக்கும் என்று. அந்த சவாப் யாருக்கு கிடைக்கும்? வலா யுலக்காஹா இல்ல சாபிரூன், இந்த உலகத்தில் யார் பொறுமையாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த சவாப் கிடைக்கும் என்று அந்த நன்மக்கள் எல்லாம் சொன்னார்கள். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், இப்படி நடந்து கொண்டிருக்க அவன் அவனுடைய பொக்கிஷங்கள் நிறைந்த அந்த வீட்டிற்குள் நுழைகிறான். ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹி அல் அர்து, அவனையும் அந்த வீட்டையும் சேர்ந்து பூமி உள்ளே வாங்கிவிட்டோம். பூமி பிளந்து உள்ளே எடுத்துட்டு ஃபமா கான லஹு மின் ஃபிஅத்தின் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹ். இப்பொழுது பெரும் செல்வனாகத்தான் இருந்தான், பெரும் செல்வனாகத்தான் இருந்தான், பெரும் படையும் பட்டாளங்களும் அவனுக்கு இருந்தது. சரி, இப்ப பூமியை உள்ளுக்கு இழுத்துட்டுல எந்த செல்வம் அவனுக்கு பயனளித்தது? எந்த படை பட்டாளம் அவனுக்கு படையளித்தது? ஃபமா கான லஹு மின் ஃபிஅத்தின் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹ். அல்லாஹ்வை விட்டும் அவனுக்கு பயனளிப்பதற்கு எதுவும் இல்லை. வமா கான மினல் முன்தஸிரீன். அவன் உதவி செய்யப்படவே இல்லை, அவனுக்கு எந்த உதவியும் யாரும் செய்ய முடியல. இப்பந்தான் காரூனுக்கு கிடைச்ச மாதிரி எங்களுக்கு கிடைக்காதான்னு சிந்தித்துக் கொண்டிருந்தார்களே, அந்த மக்கள் உணர்கிறார்கள். அவங்க இப்ப சொல்றாங்க, அஸ்பஹ அல்லதீன தமன்னவ் மகானஹு பில் அம்சி. இந்த காரூன் கிடைச்ச மாதிரி கிடைக்காதான் நேற்று எதிர்பார்த்திருந்த மக்கள் சொல்லுவாங்க, வைக அன்னல்லாஹ யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திர். அல்லாஹ் தான் நாடியவங்களுக்கு இந்த உலகத்துல விஸ்தீர்ணமா கொடுக்கிறான், தான் நாடியவர்களுக்கு இந்த உலகத்துல குறைவாக கொடுக்கிறான். ஆனால் இதை வைத்து எடை போடக்கூடாது. ஏன் தெரியுமா? அவனுக்கு கிடைத்த மாதிரி நமக்கு கிடைக்காதான் நாங்க ஆசைப்பட்டோமே. லவ்லா அன் மன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எங்களுக்கு இப்ப மட்டும் உபகாரம் செய்யலண்டா நாங்களும் இந்த பூமிக்குள்ள போய்ப்போமே. காரூன் கிடைச்ச மாதிரி எங்களுக்கு கிடைக்காதான்ல நாங்க ஆசைப்பட்டு இருந்தோம். ஆனால் இப்பொழுது அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு பெரிய நியாமம் செஞ்சுக்கிறான். காரூன் உள்ளுக்கு போயிட்டா நாங்க வெளியே நிக்கிறோமே, உலகத்துல வாழ்றோமே, அல்லாஹ் எங்களுக்கு செய்தது அல்லவா பெரிய நியாமத்து. அந்த மக்கள் யோசிக்கிறார்கள், லவ்லா அன் மன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எங்களுக்கு நியாமத் செய்யவில்லை என்றால், உபகாரம் செய்யவில்லை என்றால், லஹஸஃப பினா, இன்னைக்கு நாங்களும் இந்த பூமிக்குள்ள போயிருப்போமே. வைக அன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன், காஃபிர்கள் வெற்றி பெறவே மாட்டாங்க போல இருக்குதே என்று அந்த மக்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள். காரூன் பூமிக்குள் வாங்கப்பட்டான். பெருமக்கள் சொல்கிறார்கள், பூமிக்குள் இன்னும் சென்று கொண்டே இருக்கிறான், பூமியினுடைய அடிவரை செல்வான் என்று எழுதுகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, எனவே பண ஆசையோ பதவி ஆசையோ நம்மை சூழ்ந்து கொள்ளக்கூடாது. நம்மை அவைகள் நம் மதியை மயக்கிவிடவே கூடாது. அப்படி யாருக்கு பண ஆசையும் பதவி ஆசையும் மிகைத்து விட்டதோ அவர்களுடைய நிலை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், கைசேதத்தில் தான் முடிகிறது. எனவே தான் அல்லாஹ் தொடர்ந்து நிறைவு செய்வான். தில்க தாருல் ஆஹிரா, அந்த மறுமை நாள் இருக்கிறதே, அந்த மறுமை நாள் இருக்கிறதே, அதை நாம் யாருக்காக வைத்திருக்கிறோம் தெரியுமா? நஜாலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா. பூமியில பந்தா அடிச்சது தெரியாதவங்களுக்கு தான் அந்த மறுமையை வச்சுக்கிறோங்கிறான் அல்லாஹ். பூமியில என்னை விட்ட ஆள் இல்ல, எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தான் எல்லாம் இருக்குது, என்னை நான் சொல்வது தான் நடக்கும். பூமியில எவன் பந்தா அடிச்சுக்கிட்டு பீத்தி கொண்டு திரிகிறானோ, உலுவன் ஃபில் அர்தி, தன்னை பெரிய ஆளாக ஆக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானோ, அவனுக்கோ வலா ஃபசாதா, பூமியில குழப்பம் விளைவிக்கிறானோ, இவனுக்கோ மறுமை இல்லை. மறுமையினுடைய பாக்கியம் என்பது இந்த இரண்டு தன்மைகளும் இல்லாதவர்களுக்கு தான் இருக்கிறது. வல் ஆகிபத்து லில் முத்தகீன், நல்ல முடிவு என்பது முத்தகீன்களுக்கு, இரையச்சம் மிக்கவர்களுக்கு, தக்வாதாரிகளுக்கு தான் இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த செய்தியை நிறைவு செய்வான். கண்ணியமான பெருமக்களே, இன்று நாம் பார்த்த செய்தியில் நாம் அறிந்து கொள்ளக்கூடியது, நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம் கல்வை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், நமது கல்வி அல்லாஹ்வோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். நமக்கு என்ன கிடைத்தாலும் சரி, பணம் கிடைத்தாலும் சரி, பதவி கிடைத்தாலும் சரி, ஆற்றல், பேச்சாற்றல் இருக்குது, எழுத்தாற்றல் இருக்குது, நமக்கு என்ன என்ன திறமைகள் இருந்தாலும் சரி, எதுவும் என்னுடையது அல்ல, எதுவும் எனக்கானது அல்ல. எனக்கு இல்ம் இருக்குதா, எதுவும் என்னுடையதல்ல, எல்லாம் ரப்பு தர்றது, எல்லாம் ரப்பு தர்றது. தந்த ரப்பு நினைத்தால் ஒரு நொடி பொழுது என்னை விட்டும் எடுக்கவும் முடியும். இந்த நிலை நம்முடைய மனதிலே இருக்க வேண்டும். அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாம் என்றைக்கும் மிஸ்கின்கள் தான், வறியவர்கள் தான், ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரர்கள் தான் என்பதை நாம் உணர்ந்து நமக்கு பந்தாடிக்கிறதுக்கு எந்த வேலையும் இல்லை. எனக்கு தான், நான் தான் என்று சொல்வதற்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. அப்படி செய்யக்கூடிய பண்பு நல்ல பண்பும் அல்ல. நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையில் மிகச்சிறந்த பொறுமைவாதியாக, மிகச்சிறந்த பணிவின் சிகரமாக திகழ்ந்தார்கள் என்பதை நாம் அவர்களுடைய வரலாற்று முழுக்க காண்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் அந்த பணிவை தருவானாக, பெருமையை விட்டும் நம்மை காப்பாற்றுவானாக, நம்மை நாமே மமதை அடித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை விட்டும் காப்பாற்றுவானாக, நல்ல குணங்களை தந்தருள்வானாக. எந்த குணங்கள் சொர்க்கத்தை கொண்டு சேர்க்குமோ அந்த குணங்களை தருவானாக. எந்த குணங்கள் மீசான் தராசிலே மிக கனமாக இருக்குமோ அந்த நல்ல குணங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நிரப்பமாக தந்தருள்வானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.